ABP Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். இன்றைய நேர்காணல kanchipuram நாடாளுமன்ற தொகுதியுடைய இந்தியா கூட்டணி வேட்பாளர் செல்வம் அவர்களுடைய கலந்துரையாடல் இருக்கும். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தேர்தலுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? தொடர்ந்து மூன்றாவது முறையா போட்டியிடுறீங்க. அந்த வரவேற்பு மக்கள்கிட்ட என்ன மாதிரியான வரவேற்பு இந்தியா கூட்டணிக்கு கிடைக்குது சார்?
இல்லை, ஒரு உற்சாகமான வரவேற்பு, உண்மையான வரவேற்பு, உரிமையான ஒரு வரவேற்பு பொதுமக்கள் மத்தியில்.
ஓகே சார், இப்போ நீங்க ஆல்ரெடி சிட்டிங் எம்பியா இருக்கீங்க. இப்போ மக்களிடம் என்ன மாதிரியான விஷயத்தை முன்வைச்சு வாக்குகளை வைக்கிறீங்க? இந்த வாக்குகள் கடந்த முறை வாக்குகளை கொடுத்திருந்து நீங்க எம்பி ஆயிருக்கீங்க, அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்கீங்க?
ஒன்றிய அரசு வந்து பாஜக அரசு, இங்கே வந்து ஏறக்குறைய 2 ஆண்டுகள் வந்து அதிமுக அரசு. ஸோ அதுக்கப்புறம் எங்களுடைய திராவிட மாடல் முதல்வர் பொறுப்பேற்றதிலிருந்து கொடுத்த வாக்குறுதி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா kanchipuram த்துக்குன்னா மஞ்சள் நீர் கால்வாய், செங்கல்பட்டு பாதாள சாக்கடை திட்டம், செங்கல்பட்டு பேருந்து நிலையம், மாமல்லபுரம் பேருந்து நிலையம், இப்படி பல்வேறு திட்டங்கள். அதே போல் ரயில்வே மேம்பாலங்கள் கடந்த 10 ஆண்டு காலமாக கிடப்பில் போடப்பட்ட சிங்கப்பெருமாள் கோயில் ரயில்வே மேம்பாலயம், PV Kalathur, Karungi railway மேம்பாலம் எல்லாம் பணி தொடங்கப்பட்டு இப்போ ஏறக்குறைய 80% கவர் பண்ணுறோம். அதே போல் சித்தாமூர் சோத்து பக்கத்தில் வந்து ஒரு புதிய ரயில்வே மேம்பாலம் வந்து அடிக்கல் நாட்டியிருக்கோம். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல் kanchipuram பேருந்து நிலையம் தயார் நிலையில் இருக்கின்ற இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி பல்வேறு வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கின்றோம். இந்த தேர்தல் சந்திக்கின்ற என்னென்னா, இப்போ பார்த்துருப்பீங்க, இந்தியா கூட்டணி சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தேர்தல் அறிக்கை நீ பார்த்துருப்பீங்க. அடிப்படை தொண்டர் முதல் எந்த சராசரி அனைத்து மக்களும் பயன்படக்கூடிய வகையில் தேர்தல் அறிக்கை, அந்த தேர்தல் அறிக்கையை வந்து மக்கள் மத்தியில் முன்வைத்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் அறிக்கை நல்ல ஒரு சிறப்பான வரவேற்பு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது.
இப்போ களம் எப்படி சார் இருக்கு? ஏன்னா இது உங்களுடைய மூன்றாவது முறை தொடர்ந்து இங்க போட்டிடுறீங்க. களம் வந்து எந்த அளவுக்கு ஆதரவாகவும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், இப்போ தேர்தலாக இருந்தாலும் செல்வம் மட்டும் வேட்பாளர் அல்ல, இந்த தொகுதி ஒவ்வொருத்தரும் வேட்பாளர் என்ற முறையில் தான் வந்து களம் நன்றாக போய் கொண்டிருக்கின்றது. உதயசூரியன் இங்கதான் வேட்பாளர் வந்து செல்வமா இருக்கலாம், பட் உதயசூரியன் அயால் ஒவ்வொருத்தரும் வேட்பாளர் என்ற முறையில் களம் ரொம்ப சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றது.
நன்றி.
நன்றி.